இளமங்கலம் அழகரசன் நண்பர் திருச்சியில் வேலை செய்கிறார். அவருக்கு வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து மனக்கவலையாக இருக்கிறாரு. அது மோட்டிவ் கொடுக்குறதுக்கு, தெளிவு கொடுத்துருக்கு. அவரது நண்பர் அருணாச்சலம் மோட்டிவ் கொடுக்க சொல்கிறாரு. சரி, நம்ம பண்ணிட்டோம். அழகரசன், ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. அது நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, எதனால் வேலைப்பளு அதிகமாகுது அப்படிங்கிறத கரெக்டாக பாருங்கள். மே ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா மேனேஜர் கிட்ட கேளுங்க. வேலை நான் இந்த வேலை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒன்றும் அதிகமான வேலையை செய்ய செய்யுன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லாமையே அதிகமான வேலை கொடுத்து உங்களை மன குடைச்சலை உருவாக்கிடுவாங்க. அதனால என்ன சொன்னாலும் வேலை என்ன சொன்னாலும் செய்யுங்க, தப்பு கிடையாது. எகுத்து எகுத்து பேசுகிறானே இவனை ரொம்ப அதிகமாக வேலை வாங்கணும்னு கூட நினைப்பாங்க. அதனால எப்பவுமே சிரிப்போட எவனா எவக்கு ஆஃபீஸில் ஆயிரம் பேர் நம்மளை குத்தம் சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க, அவங்ககிட்ட எல்லாத்து கூட சிரிப்போட நல்லா பழகுங்க. மேனேஜர் உங்களோட டைரெக்டாக பார்க்க மாட்டாங்க, வேறு ஆள் மூலமாக இவன் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் வேலைப்பளு அதிகமாக கொடுக்குறாங்கன்னு யோசிங்க. எப்பவுமே இருக்கிற மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இந்த திங்கக்கிழமையில இருந்து பாருங்க, அதுலேருந்து உங்களுக்கு மன தெளிவு கிடைக்கும். அதுபோக வேலை பளு இருக்கிறது நல்லதை ஒரு விதத்தில். அப்போ தான் அனுபவம், அறிவு, திறமை, நேர்த்தி, நேக்கு, நுணுக்கம் எல்லாமே கிடைக்கும். கஷ்டப்படும் பொழுது நிறைய கற்றுக்குவீங்க. நிறைய பேர் கஷ்டப்படும் போது இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு தெள்ள தெளிவான ஒரு பழுவான வேலை இருக்கிறது ரொம்ப ப நம்மளுக்கு ரொம்ப அதிகப்படியான கஷ்டமாக்குறது நல்லது. அது கஷ்டமாக நினைக்க வேண்டாம். அது ஒரு அனுபவமாக எடுத்துட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறோம், கொஞ்சம் கஷ்டமான எக்ஸசைஸ் செஞ்சால் தான் உடம்பெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது இல்லைங்களா? ரன்னிங் உடம்பெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கஷ்டத்தில் நிறைய கற்றுக்கலாம், நிறைய பேருக்கு சொல்லலாம், உங்கள் குழந்தைக்கு சொல்லலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம், நிறைய விஷயம் சொல்லலாம். சிரிப்போடு இருங்க, சுற்றியும் சிரிப்போட பேசுங்க. உங்களுக்கு வேலைப்பளு குறைய இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றிங்க.